அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மகாராஜ யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் குல தெய்வம் உங்களுக்கு துணையாக நிற்பது மட்டுமில்லாமல் இந்த மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானும் உங்களுக்கு துணையாக இருப்பதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில் கன்னிராசனியர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. புத சுக்கிர யோகம் செயல்படும் இந்த நேரத்தில் புதிய பாதை புலப்பட இருக்கு. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இல்லத்திலும் உள்ளத்திலும் அமைதி கிடைக்க நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கடன் சுமை குறையுங்க. தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் எளிதில் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்ற குரு சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதிசார பெயர்ச்சியாக இருந்தாலும் அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. 4 7க்கு அதிபதியானவர் குரு என்பதால் ஆரோக்கியம் சீராகும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்கு. கல்யாண தடைகளும் காரிய தடைகளும் அகலுங்க. தாயினுடைய உடல் நலம் சீராகும். சென்ற மாதம் ஏற்பட்ட தட்டுப்பாடுகளும் பண நெருக்கடியும் தானாகவே விலகக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதிர்பாராத வரவுகளால் இதயம் மகிழுங்க. குடும்ப ஒற்றுமை பலப்பட நீங்களும் எடுத்த முயற்சியில் பலன் தருங்க. பழைய பாக்கிகள் வசூலாக கைகளில் பணப்புழக்கம் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முற்பகுதியில் கடகராசியில் அதிசாரமாக வக்ரமும் பெறுகிறாருங்க. இதே சமயம் இத்தருணங்களை வக்ரம் பெறுகிறார். கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் நல்ல சம்பவங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெற இருக்கு. காரியங்கள் கைகூட நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் வழிவகுத்து கொடுப்பாங்க. கல்யாண முயற்சிகள் கை கொடுங்க. கடமையை செவ்வனே செய்து மகிழ் பெறுவீங்க. அதே போல் தாயினுடைய உடல் நலம் சீராகும். இடம் பூமி வாங்கும் முயற்சி கைகூட இருக்கு. பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். மொத்தத்தில் பாடுபட்டதற்கு ஏற்ப பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்தாற்போல் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்தவரை இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சனி பகவான் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்தார். அதாவது இந்த சனி கார்த்திகை மாதத்தினுடைய முற்பகுதியில் 6க்கு அதிபதி சனி 6ஆம் இடத்திலேயே வக்ரம் பெறுவது யோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி தரும் விதத்தில் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும், வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இதை செய்வோம் அதை செய்வோமா என்று சிந்திப்பீங்க. தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறுங்க. உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு மூலம் வெளிவந்து புது முயற்சியில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முன்வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதாவது அவரோடு ராகுவும் இணைந்து இருப்பது நன்மைதாங்க. எதிரிகளுடைய பலம் குறையும், கடன் சுமை குறைய வழிபிறக்குங்க. ஆரோக்கிய சீர்கேடு அகலும். உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கவில்லை என்று நினைத்தவர்களுக்கு இப்போது வெற்றி கிடைக்க இருக்கு. பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்த்து கொள்வீங்க. யோக பலம் லாபம் பெற்ற நாளில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வு ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது புத சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை அகலும், புதிய முயற்சிகள் அனுகூலங்கள் கிடைக்குங்க. அதே போல் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வர இருக்கு. குறிப்பாக பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படுங்க. நூதன பொருட்களின் சீர் நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கிர பகவான் தற்போது விருச்சக ராசிக்கு இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசி 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வெற்றிகள் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்க இருக்கு. குறிப்பாக சகோதர ஒற்றுமை பலப்படுங்க. அண்ணன் தம்பிக்குள் இருந்த அரசல் புரசர்கள் மாகி பாக பிரிவினை சுமூகமாக முடியும். சுகமங்கள யோகம் இருப்பதால் மனைவியின் மங்கள நிகழ்ச்சிகளில் நடைபெறற்கு பொருளாதார நிலை சீராகுங்க. வழக்குகள் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க இருக்கு. அதே போல் ராசிநாதனான செவ்வாய் விருச்சக ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் பலவும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக தொழில் நடக்கும் இடத்தில் மாற்றம் செய்ய விரும்புவீர்கள். நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக நடைபெற இருக்கு. உடன் பிறந்தவர்கள் பகை மறந்து செயல்படுவாங்க. பாகை பிரிவினை சுமூகமாக முடியுங்க. உடல் நலன்ல மட்டும் சிறு சிறு தொல்லைகள் வந்து அலைமோதும். எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக மிக அவசியங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் தற்போது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் மிக கவனமாக செயல்பட வேண்டுங்க. ஆரோக்கிய கேடு வந்து கொண்டே இருக்கும். மன ஒரு குறையுங்க. வருமானம் வரும் வழியில் குறுக்கீடுகள் ஏற்படலாம். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் இழப்புகள் ஏற்படலாங்க. விரயங்கள் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. கன்னி ராசினியர்களை பொறுத்தவரை விருச்சக ராசியில் புதன் பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் புதன் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகும். தொட்டது துலங்குங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இல்லத்தில் கெட்டி மேளம் கொட்டுங்க. கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்க இருக்கு. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகலுங்க. துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவுவாங்க. பணிபுரி இடத்தில் சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகை ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களை எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் வெற்றி கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூற பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடும் இந்த மாதத்தின் நாயகனான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.